தினமும் காலை ஏழு மணிக்கும் மாலை ஏழு மணிக்கும்
ஆ ம்
சிவகிரி எஃப்எம் தண்டோரா மூலமாக உள்ளூர் செய்திகளும் முக்கிய செய்திகளும் அறிந்து கொள்ளலாம்.
ஆமா, வழங்குவோர்
சிவகிரியிலிருந்து டி தாமோதரன்,
ஈரோட்டிலிருந்து கே முருகபூஷன்.
நேயர்களுக்காக.
வணக்கம்.
இன்றைய முக்கிய செய்தி பார்த்தீங்கன்னா,
ஆ
ராமையா பல்கலைக்கழகத்துல
ஆ
நேற்று ஒரு மாநாடு.
ஆ
அதுல பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் துணைவேந்தர் பேசுறாரு.
ம்
இளைஞர்களே நாட்டின் முக்கிய சக்தி,
ம்
வருங்கால இந்தியாவை கட்டமைக்கிறது இளைஞர்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி மாணவர்களோட வந்து கலந்துரையாடி இருக்காரு.
ம் கண்டிப்பா. ம் இளைஞர்கள் என்பது பெண்களையும் சேர்த்து.
ஆமா, அனைவருமே அனைவருமே
இளைஞர் இளைஞர்கள், அது பொதுவான வார்த்தை, பாலினம் இல்லாமல்.
ஆமா ஆமா பொதுவான வார்த்தை.
ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈரோட்ல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை திறப்பு விழா.
ம் ம் அப்பாரா. ஆ
அனைத்து வசதிகளும் கொண்ட மருத்துவமனை.
சரிங்க சரிங்க.
இந்த மருத்துவமனைக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் நீதிபதி, தலைமை நீதிபதி வர்றாரு, உச்ச நீதிமன்ற நீதிபதி வர்றாரு, இப்போதைய நீதிபதி வர்றாரு, நமது மாவட்ட அமைச்சர் வர்றாரு,
ஆ ஆ ஆ முத்துசாமி ஐயா. ம்
நாடாளுமன்ற உறுப்பினர் வர்றாங்க.
பிரகாஷ் ஐயா.
ஆமாங்க.
ம்
அப்புறம் நம்ம மேற்கு மண்டல ஐஜி வர்றாரு.
ஆ
அப்புறம் நம்ம மாவட்ட காவல் கண்காணி கண்காணிப்பாளர் வர்றாங்க,
ஆஹா ஆ
மேயர் வர்றாங்க, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் வர்றாங்க.
ம் சரிங்க சரிங்க.
பொதுமக்களுக்காக வந்து இந்த மருத்துவமனை பலதரப்பட்ட சிகிச்சைகள் கொடுக்குற மாதிரி அமைச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அடுத்தது ஈரோட்டில் மலைப்பகுதியில
Perundurai road, U R C Nagar, S B I bank எதிர்த்து மாதிரி திண்டல்.
திண்டல் திண்டல் ஆமாங்க ஆமாங்க கரெக்ட்.
ம் ட்ரிபிள் எஸ் மருத்துவமனை.
ம் ட்ரிபிள் எஸ் மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை.
எஸ் எஸ் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம் அப்புறம் ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை அடுத்துள்ள குறிச்சி மலைப்பகுதி.
ம் ம் ஆ
அந்த மலைப்பகுதியில அரசுக்கு சொந்தமான நிலம்
ம்
ஐந்து ஏக்கர் நிலம் இருக்குது. அதை வந்து அங்க இருக்கிற மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க ஒரு சில ஒரு சிலர்.
சரிங்க சரிங்க. ஆ
இப்ப வந்து அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிட்டாங்க.
ம் ஆ என்ன பண்ணிருக்காங்க?
ஆக்கிரமிப்பு அகற்றி அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த முன்னூறு தென்னை மரங்களையும் அழிச்சிட்டாங்க.
ம் அம்மாப்பேட்டையில. சரி, மலைப்பகுதியில. ஆ
ஆமா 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 மலைப்பகுதியில் அது வந்து அரசுக்கு சொந்தமான நிலம்.
அது சரி அது சரி. ஈரோடு மாவட்டம். ம் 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 ம்
அதனால வந்து அதை கையகப்படுத்திட்டாங்க.
ம் இது என்ன கவனிக்கணும்னா, மேலோட்டமா பார்த்தா இப்படி முந்நூறு தென்னம்பிள்ளையெல்லாம் அழிச்சிட்டீங்களாப்பா, இதெல்லாம் நியாயமாங்கிற மாதிரி தோணும்.
ம் ம்
ஆனா அரசு விதிமுறைகள்படி இது வந்து ஒரு முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு தான் செயல்படுவாங்க அரசு எப்பவும்.
ஆமாம்மா, அரசுடைய சொத்து அல்லவா?
அரசுடைய சொத்து இவங்க தென்னை மரம் வச்சது தவறுங்கிறத உணர்த்தணும் மத்தவங்களுக்கு, மக்களுக்கு உணர்த்தணும் இல்ல மத்தவங்களுக்கு.
ஆமா, இல்லாட்டி மற்றவங்களுக்கு உதாரணமா போயிரு, நான் வச்சோம்னா நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஆ மற்றவங்களும் மற்றவங்களும் இதே மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல.
ஆமா ஆமாங்க. ம்.
ஆ, தப்பு வந்து உணரணும். அதுக்காகத்தான் இதை மக்களுக்கு தெரியணும்.
ஆ ஆமாங்க. ம் ஆமாங்க. அப்புறம் பள்ளிக்கூடம் திறக்கறதுனால மாணவ மாணவிகளுக்கு பாட நோட்டுகள், புத்தகங்கள் கொடுக்கிற பணி தீவிரமா நடந்துட்டு இருக்குது.
ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆ
ஈரோட்டில் இருக்கிற அனைத்து பள்ளிக்கூடங்களுக்குமே பாட புத்தகங்களை அனுப்பி வைக்கிற பணி நடந்துட்டு இருக்குது.
ம் சரி சரி சரி. ஆ
பள்ளிக்கூடம் திறக்கிற அன்னைக்கே வந்து பாடப்புத்தகம் கொடுத்துருவாங்க.
ம் அட்டேங்கப்பா. ஆ
அந்த அளவுக்கு முன்கூட்டியே அனைத்து பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அப்புறம் இன்னைக்கு பள்ளி வளையத்துல புதிய மேம்பாலம் முதலமைச்சர் திறந்து வைக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க?
நாமக்கல் மாவட்டம் பள்ளி வளையம் இருக்குல்லங்க,
இங்க இங்க. ஆ ஆ ஆ ம் ம்
அங்க நாலு முனை சந்திப்பு.
ஆ
நாமக்கல், திருச்சி, ஆத்தூர், கரூர், தருமபுரி இங்க போறதுக்கெல்லாம் வந்து வசதியான பாலம், மையமான இடம் மையமான இடம்.
மையமான இடம் மையமான இடம். ஆ
அந்த ஐந்து கிலோமீட்டர் கட்டியிருக்கிறாங்க.
ஆ இங்கே வராங்களா, ஆன்லைன் திறந்து வைக்கிறாங்களா?
மதிப்பீடு ஆன்லைன் ஆன்லைன்ல
சரிங்க சரிங்க. ஆ
இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டியிருக்காங்க.
எங்கப்பா. ஆ
இதன் மூலம் வந்து மூணு மாவட்டங்கள் வந்து பயன்பெறுவாங்க.
ஆ
போக்குவரத்து வந்து சுலபமா போகலாம்.
சரிங்க சரிங்க. ஆ
ஆற்றை கடக்க வேண்டிய பணி வந்து ஈஸியா நடக்கும்.
ம்
அதனால பொதுமக்கள், அங்க விவசாயிகள், வியாபாரிகள் எல்லோரும் வந்து சந்தோஷப்படுறாங்க.
ஆ
நமக்கு வந்து நடைமுறை சிக்கல் வந்து குறையுது அப்படிங்கிற அடிப்படையில்.
ஓ சூப்பர். ஆ ஆ ஆ
அப்புறம் நேற்று சொன்னீங்களே மாநிலங்களவை, அதுக்கு வந்து வேட்பாளர் பட்டியலில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க.
ஆமாங்க. சூப்பர். எத்தனை பேர், எங்கெங்க, யார் யார், எந்தெந்த கட்சி?
தி இன்னும் அதிமுக அறிவிக்கல, திமுக அறிவிச்சிட்டாங்க.
ஆ அவங்களுக்கு எத்தனை பேர்?
அதன்படி மூணு பேர் அறிவிச்சிருக்காங்க.
ஆ
பி வக்கீல் பி வில்சன், S R Sivalingam, கவிஞர் செல்வா, மூணு பேர் அவங்க திமுக அறிவிச்சிருக்காங்க.
ஆ ம் ம்
கூட்டணி கட்சியை நடிகர் கமலஹாசன் வந்து போட்டியிடுவார்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சூப்பர். ஆ
இன்னும் ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு நாளைக்கு அதிமுக அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓ மொத்தமாக ஆறு தான்.
மொத்தமா அதுதான் இவங்க தரப்புல வந்து நாலு பேர் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது.
ம் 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 சூப்பர். ஆ
அந்த நாலு பேருக்கான இதை வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க.
அபாரம் அபாரம். ஆ இவங்க தான் மனு தாக்கல் பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இப்போ அதில் ரெண்டு பேர்னா எலெக்ஷன் வராது.
ஆமா ஆமா அவ்வளவுதான். ஆறு பேருக்கு மேல.
மொத்தம் ஆறு சீட்டுக்கு ஆறு பேர்.
ஆமா ஆமா போட்டி.
எலெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்பவுமே அவங்களுக்கு கணக்கு தெரியும்.
ம் தெரியும் தெரியும். ஆமாங்க. மக்கள்கிட்ட வாங்குறதுனா போட்டி விடுவாங்க.
ஆ
இது அவங்க எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் போடுறது தானே.
ஆ கொறடாவுடைய உத்தரவு மீறி எதுவும் பண்ண முடியாது.
ஆமா ஆமாங்க. ம் ம்
அதனால் அவங்க எல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னைக்கு வந்து முதல்வர் ஐயா வந்து ஒரு ஒரு எளிமை எளிமை ஆளுமை அப்படின்னு ஒரு திட்டத்தை தொடங்குறாங்க.
ம் ஓ, எளிமை ஆளுமை. ம் சரிங்க.
ஆமாங்க. அரசு சேவைகளை எளிதாக்குதல் தான் நோக்கம்.
ம் ம் சரி சரிங்க.
சுகாதார சான்றிதழ், பொது கட்டட உரிமை, பணிபுரியும் மகளிருக்கான தங்கு விடுதிகள் உரிமை, இந்த மாதிரி அரசுடைய எல்லா சேவைகளையும் ஒரே இடத்துல எந்த நேரத்திலும் எங்கு வேணுமோ அணுகலாம்.
ம் ஓஹோ சரி சரி.
இந்த மாதிரியான ஒரு இணையதள வாய்ப்பு இது.
ம்
அது இன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைக்கிறாங்க பத்தரை மணிக்கு காலையில.
சரி சரிங்க. ம்.
இன்னொன்னு உ- உழவரை தேடி.
உழவரை தேடி. ம்.
ம், அஹ் வேளாண்மை உழவர்களை தேடி அப்படிங்கிற ஒரு வேளாண்மை உழவுத்துறை உழவு நல உழவர் நலத்துறை சார்பா
ஆ சரி சரிங்க. ம்.
அது ஒண்ணு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம் பத்து ஐம்பதுக்கு.
சரி சரிங்க. Okay okay.
தேவைகளை கண்டறிதல்.
தேவைகளை கண்டறிதல். ஆ.
அஹ் விவசாயிகளுக்கான தேவைகளை கண்டறிதல், திட்ட உதவிகள் வழங்குதல்,
ம் ம். ம்.
தொழில்நுட்பங்கள் வழங்குதல், கால்நடை நலன் காத்தல்,
சரிங்க. ம் சரிங்க.
வேளாண் உற்பத்தியை பெருக்குதல்.
ஓ, எல்லாம் மக்களுக்கு பயனுள்ளது.
கடைசி இருக்கிறதா ரொம்ப அபாரம்.
ஆமா.
உழவர்களின் வருமானத்தை அதிகரித்தல்.
ஆஹா, அனைவருக்கும் பயன்படு, வாழ்க்கை தரம் உயரு.
ஆமாங்க ஆமாங்க. ம். அப்ப இது சம்பந்தமான அத்தனை துறைகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மொத்தம் ஏழு துறைகளை ஒருங்கிணைத்து இந்த உழவரை தேடி அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொண்டு வராங்க.
ம் ம். ஓ, மக்களுக்கு வந்து நேரடியாக பயன்படக்கூடிய
ஒவ்வொரு மாதமும் வட்டாரத்து வட்டாரத்துக்கு நாலு முகாம் நடத்துறாங்களாம்.
ஒவ்வொரு மாதமுமே.
ஆமாங்க ஆமாங்க.
அப்போதைய பிரச்சனையை அப்பயே தீர்வு கண்டுக்கலாம்.
தீர்த்து தீர்த்துக்கலாம், விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திடலாம், அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்திடலாம், ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தலாம்.
ஆ ஆ. அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
ம், சிறப்பு. அப்புறம் நேற்று கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா
ஆ.
போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் செக்கிங் இருக்குல்ல, சோதனை சாவடி.
ம். ஆமாங்க. ம்.
சோதனை சாவடி வந்து போக்குவரத்துல வந்து யார் யார் போறாங்க பண்றாங்க என்ன கொண்டு வராங்கிறத கண்காணிக்கிறாங்க.
ஆ.
நேத்தைக்கு அந்த சோதனை சாவடிக்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் போட்டிருக்காங்க.
ஆ.
அங்கேயும் போய் செக் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து மக்களை செக் பண்ணுவாங்க.
<laughs> ம்.
இப்போ அந்த சோதனை சாவடியே செக் பண்ணிருக்காங்க.
ஆ.
அங்க என்னாச்சுன்னா கணக்குல வராத பணம் அங்க இருந்திருக்குது.
ஆ. டடடடா. ஆ.
அங்கேயும் இங்கே பிடிச்சிட்டாங்க.
ஆ.
பிரிண்டருக்குள்ள வச்சிருக்காங்க. நம்ம பிரிண்ட் எடுக்கிறோம்ல பிரிண்டரு, அதுக்குள்ள பணம் வச்சிருக்காங்க.
ஆ. ஆமா. அடடடா, மறைச்சு வைக்கிறது. ஆ.
ஆமா, மாத்தி வச்சு அதையும் பிடிச்சிட்டு இப்போ வந்து அப்ப யாரு பணியில் இருந்தாங்களோ அவங்க தான் பொறுப்பு, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு கேட்டிருக்காங்க.
ம். ஆ. ஆ. ம் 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 ம். சரிங்க சரிங்க. ஆ.
அப்புறம் ஈரோட்டில்
ஆ.
கடந்த ஒரு மாசமா சர்க்கஸ் பொருட்காட்சி நடக்குது.
ஆ. ஆமா
அது வந்து ஒரு மாசம் நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
வருகிற ஜூன் ஒன்னாம் தேதி நிறைவு வருது.
சரி, முடிய போகுது. ஆ.
ஆமா, அதனால பொருட்காட்சி வந்து இன்னும் பார்க்காதவங்க போய் பார்க்கலாம்.
ம். ஆமா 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 ஆமா.
அங்க பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது.
ஆ.
உணவு திருவிழா நடக்குது,
ஆ.
விளையாட்டு போட்டி நடக்குது.
சரிங்க.
அதனால விடுமுறை முடியறதுனால போய் பார்க்காதவங்க எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி நேற்று அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ.
ஈரோடு சோலாரில் மொடக்குறிச்சி
ஆ, ரொம்ப சந்தோஷம். நாமளும் எல்லாத்தையும் அப்ப நம்ம வழி நம்ம ரூட் தான். ம்.
ஆமாங்க ஆமாங்க.
பஸ்ல போற மாதிரி தெரியுது.
அனைவரும் அனைவரும் கலந்து கொள்ளலாம்.
இன்னொன்னு சர்க்கஸ் சம்பந்தமா செய்தி.
ஆ சொல்லுங்க.
தஞ்சாவூர்ல.
தஞ்சையில. ஆ
ஆமா, தஞ்சாவூர்ல வந்து என்ன ஆகி போச்சு, சர்க்கஸ் கூடாரம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து யாரோ பன்னெண்டு ஒட்டகத்தை திருடிட்டு போயிட்டாங்க.
ஆமா. <laughs> எப்படி சர்க்கஸ் கூடாரத்திலே திருடிட்டாங்களா?
ஆமா, ஒருவேளை அவங்க உள்ள ஆளுங்க யாராச்சும் இருக்குமா இருக்கும். எங்க இருக்கு இந்த ஒட்டகம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல.
ம் இருக்கலாம் இருக்கலாம். ஓ, இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
இப்ப இவங்க வந்து இந்த பன்னெண்டு ஒட்டகத்தை வச்சுட்டு ஊர் ஊரா போறது.
ஆ சரி சரி.
கரூர் மாவட்டம் சுத்தி அந்த நத்தமேடு கிராமம் இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாம் காஞ்சியெல்லாம் சேர்ந்து நான் இது பண்ணிட்டு இருக்குது. சர்க்கஸ் சர்க்கஸ் ஆளுக்கு தான் இருக்குது.
ம் ம் சரி சரி.
அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு கிராமத்துக்கு இப்ப நம்ம ஊருக்கு பன்னெண்டு ஒட்டகம் வந்தா குழந்தைங்க வந்து குழந்தை இல்ல குழந்தைங்க வந்து நல்லா துதுரமா விளையாடுமில்ல.
ஆமா, ஆ தெரியுமில்ல. ம் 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 ம்
இப்ப அது மூலமா எல்லாம் காசு சம்பாதிச்சு ரெடி பண்ணி இருப்பாங்களா அது தெரியுது.
சரி சரி. ம்
ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகி போச்சு, வசூல் குறைஞ்சு போச்சு.
ஆ சரிங்க.
அதனால என்ன ஆகி போச்சு, உங்களுக்கு வந்து இது பராமரிக்க முடியல.
ம் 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 சரி சரி.
எல்லா ஒட்டகத்தையும் மரத்தை கட்டி வச்சுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க ஆளுங்க.
ம் சரிங்க.
திருடிட்டு வந்த ஒட்டகத்தை
ஓ
சாப்பாடு போட முடியாம
ம் ம் ம்
அப்புறம் இந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் மீட்டாங்களாமா.
ஓ மீண்டுட்டாங்கண்ணா.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் போய் விட்டு உரிமையாளர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ம் ம் சரி சரி, பரவாயில்ல.
பண்ணிக்கலாம். சரிம்மா, சரி சொல்லுங்க.
அப்புறம் தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆ
அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஒன்னாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் வாசிப்பு வாரம்.
ம் சரிங்க சரிங்க. ம்
நம்ம புத்தகம் படிக்கிறாங்க, பாட புத்தகம் படிக்கிறாங்க, அது வேற,
அது சரி, வாசிக்கிறது வேற. ம்
வாசிக்கிறது வேற.
ம்
வாசிப்பு பழக்கத்தை வந்து அதிகப்படுத்தணும்.
ஆ ஆ
பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகள் நடக்கணும்.
ம்
எழுத்தாற்றல், வாசிப்பு, கலை இலக்கியம்,
ஆ ஆ
நடிப்பு, குழு விவாதம், கலந்துரையாடல், இந்த திறமைகள் வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள்லையும் வந்து வாசிப்பு வாரம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ அது சரி அது சரி. ஆ ம் அபாரம் அபாரம். ஆ
வருகிற கல்வி ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வருது.
ஓ சூப்பர்.
இதன் மூலம் வந்து படிக்கிற மக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும் பசங்க.
ம் ம் அப்படி படிப்பு சிந்தனைகளையும் விரிவுபடுத்தணும்.
அப்புறம் மார்க் மட்டும் மையமா வைக்காம.
ம் ம்
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் நேத்து பதினோரு நகராட்சிகள் தரம் உயர்த்தியிருக்காங்க.
ம் ஆ ஆ
உடுமலை, பல்லடம், வெள்ளகோவில், ஆமாங்க ஆமாங்க,
ஆ ம் வெள்ள கோயிலுமா? ஆ
திருச்செங்கோடு, ராமேஸ்வரம், மாங்காடு, குன்றத்தூர், அம்பாசமுத்திரம், இந்த நகராட்சியெல்லாம் வந்து தரம் உயர்த்தி வச்சிருக்காங்க.
ம் ம் ஆ ஆ அது என்னவா இருந்து என்னவா மாத்திருக்காங்க?
நகராட்சிகளுடைய கூடுதல் தரம், கூடுதல் தரம்.
கூடுதல் அதிகாரம். ம் ம் சேவைகள் அதிகமாகும்.
ஆமா ஆமா, அதிகாரம் இந்த நிர்வாக வசதிக்காக.
புரியுது புரியுது. அதுலயே ஸ்டேஜ் இருக்குமா இருக்கும். ம்
ஆமா ஆமா, ரெண்டு இப்ப நம்ம சிவில் பரீட்சை பார்த்தீங்கன்னா முதல் நிலை தேர்வு நிலை இருக்குது நம்மளுது.
ஆமாங்க ஆமாங்க.
பேரூராட்சியிலே வந்து முதல் நிலை இருக்குது, சிறப்பு நிலை இருக்குது.
சூப்பர். ஆ
அது மாதிரி இப்போ அந்த நகராட்சியை தரம் உயர்த்தின நகராட்சியை அதுல அறிவிச்சிருக்காங்க.
அபாரம் அபாரம். ஆ
அப்புறம் மணிப்பூர் மாநிலத்துல இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்குது.
ம் சரிங்க.
மீண்டும் வந்து பிஜேபியுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு அனுமதிக்கும்னு சொல்லி ஆளுநர்கிட்ட வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க.
ம். சரி சரி சரி. ஓ ஓ.
முதல்ல பிஜேபி ஆட்சி தான் இருந்தது.
ஆ ஆ.
அங்க நடந்த கலவரத்தினால வந்து சட்டமன்றத்தை முடக்கிட்டாங்க.
அது சரி அது சரி. ஆ
ஆளுநருடைய ஆட்சி இருந்தது. இப்போ வந்து மீண்டும் மக்களாட்சிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து
ஆ. ம். சரிங்க சரிங்க.
கடிதம் கொடுத்துருக்காங்க.
அபாரம் அபாரம். ஆ.
இன்னைக்கு வந்து ஐபிஎல் மேட்ச் பஞ்சாப்
ஆமாம், அதான் கேட்கலாம்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஆ.
பஞ்சாப் பெங்களூர் இன்னைக்கு மோதுறாங்க.
ம். இன்று பலப்பரீட்சையா?
பல பரீட்சை
ஆ, நடக்கிற இடம்
நடக்கிற இடம் வந்து முலான்பூர்,
ம். சரி சரி.
அங்க நடக்குது.
Very good very good. ஆ.
கிட்டத்தட்ட இறுதி களத்துக்கு வந்துட்டாங்க
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஐபிஎல்ல.
ஆ, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? யார் ஜெயிப்பாங்க?
பெங்களூர் ஜெயிச்சிருவாங்க.
என்ன காரணம்?
பெங்களூர் வந்து இது வரைக்கும் வந்து தொடர்ந்து நல்லா ஆடிட்டு வர்றாங்க. விராட் கோலி நல்ல ஃபார்ம்ல வர்றாரு.
அந்த புள்ளிகள் அது யாருக்கு அதிக சாதகமாக இருக்கு?
அதுல வந்து பெங்களூர் பஞ்சாப் ரெண்டுக்குமே சாதகமா, ரெண்டுமே மேல இருக்காங்க. இப்போ இன்னைக்கு நடக்கிறத வந்து தோல்வி வந்து யாரையும் பாதிக்காது.
ஓஹோ ஓ ஓ ஓ ஓ.
அடுத்த சுற்றுக்கு போறதுக்கு ரெண்டும் தயாரா இருக்கிறாங்க. ஜெயிச்சா ஃபர்ஸ்ட்
ஓ இது ஜெயிச்சாலும் தோத்தாலும் மேலே போயிடலாம்.
மேல போயிடலாம். அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை.
ஆனால் அங்கே போனால் ஒரு வெற்றி புள்ளி அதிகமாக கிடைக்கும் ஜெயிச்சா.
ஆமா ஆமாங்க. ம்
ஆ, இன்னும் இன்னொரு வெற்றி பெறுவது எளிதாக இருக்கும்.
ஆமாங்க. அதாவது என்னன்னா முதல் ரெண்டு இடம் ஜெயிக்கிறவங்க வந்து ஜெயிச்சா நேரடியா வந்து ஃபைனலுக்கு போயிடலாம்.
ம் ம் ம். Very good. ஆ.
தோத்துட்டாங்கன்னா அடுத்து வர டீமுக்கு ஜெயிக்க மோதி ஜெயிக்கணும். அதுதான் ஒரு இதமா.
இன்னொரு தடவை ஜெயிக்கணும், இன்னொரு தடவை போகணும்,
ஆமா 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 ஆமா.
இன்னொரு தடவை போகணும்.
அது முக்கியமான. ஆமா ஆமா, ஒரு சான்ஸ் வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம். ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா நமது ஆளுநர் ஆன்மீக சுற்றுப்பயணம் போயிருக்காரு மூணு நாள்.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
இது தமிழ்நாட்டுக்கு முக்கிய கோயிலுக்கே,
சரிங்க சரிங்க. ஆ, பரவாயில்லையே. ஆ
முக்கியமா ஸ்ரீரங்கம்.
ஆ ஆ.
மற்ற பக்கம் எல்லாம் அரசு முறை பயணம் போவாரு. அதாவது அரசியல் நிகழ்வுகளுக்காக பள்ளிக்கூடம் திறப்பு விழா, காலேஜ் சொற்பொழிவு, பட்டமளிப்பு விழா, இது மாதிரி நிகழ்வுகளுக்கு போவாரு.
ம். ஆ ஆ ஆ
இப்போ வந்து ஆன்மீக பயணமா போயிருக்கார்.
ஆ
ஸ்ரீரங்கத்துல இருந்து
ஆ
மீனாட்சி அம்மன் கோயில்,
ஆ.
ராமேஸ்வரம், அதை ஒட்டி பக்கத்துல இருக்கிற முக்கியமான ஆலயங்களுக்கெல்லாம் போறாரு.
ம் ம்
இதை வந்து முறைப்படி ஆளுநருடைய மாளிகையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க அவருடைய பயண விவரத்தை.
ம். சரி, இப்போ ம் இப்போ இங்க வந்து இப்போ சின்ன பசங்க அல்லது டீனேஜ்காரர் இந்த காதல் கீதல் பண்றதுல நியாயம் இருக்குது.
ம் ஆமா. ம்
மும்பையில வந்து
சரி.
அறுபத்தி ரெண்டு வயசுக்கு அஹ், பாட்டி ஒண்ணு
ஆஹா. ஆ
தனக்கு வந்து இந்த மாதிரி எழுபத்தி மூணு வயசு பாட்டி
எழுபத்தி மூணு வயசு பாட்டி
தனக்கு வந்து ஒரு துணை வேணும்
அப்படின்னு அறிவு கொடுத்துருக்காங்களா?
ஒரு நண் ஒரு நண்பர் வேணும்னு சொல்லி பேப்பரை ரொம்ப பண்ணிக்குது.
ஓ, விளம்பரமா கொடுத்துருக்குது. ம், சரி சரி, ஆச்சரியமா இருக்குது.
அதை பார்த்த ஒரு ஆளு அதை பார்த்த ஒரு ஆளு அந்த அம்மாட்ட போயிட்டு எல்லாம் நட்பெல்லாம் பராமரிச்சு நல்ல ஒரு மாதிரி காட்டிக்கிட்டு இருந்திருக்காரு.
ம். சரி.
அப்புறம் அந்த இவங்களும் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஓ, சரி சரி.
கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி நாம இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக சந்தோஷமா இருக்கலாம்
ம். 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 ம்.
அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முடிச்சு அந்த எழுபத்தி மூணு வயசு பாட்டியை ஏமாத்தி
சரி.
ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு கொண்டு போயிட்டாரு.
ஆ- ஆஹா, இதுவே வந்து பயங்கர இடி.
இந்த மாதிரி ஆன்லைன்ல எல்லாமே அந்த மாதிரி இருந்த பாஸ்வேர்டெல்லாம் வாங்கிட்டு
அ- ஆ, சரி சரி.
இந்த அம்மாகிட்ட வந்து ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா, இருபத்தஞ்சி இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள தங்க நகை, டெபிட் கார்டு,
ஐயோ. ம். சரி சரி.
ரொக்கம்
எல்லாமே எடுத்துட்டாங்களா?
எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டாராமா.
ம். ம். ம்.
வயது முதிர்ந்த ரோமியோவை தேடிக்கிட்டு இருக்காங்களாமா.
<laughs>
அவர் அந்த ரோமியோ இருந்து இந்த அம்மா ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லி இப்பதான் இந்த அம்மாவுக்கு.
ஆ, ஆ. புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அப்புறம் ஈரோட்ல
அதனால வந்து காதல் கண்ணை மறைக்கும்னு கேள்விப்பட்டுக்கிறோம்.
இது வயசான காலத்துலயும் சார் பணம் போயிருச்சு.
இல்ல, இது மாதிரி ஏதாச்சும் பண்ணோம்னா காசு தான் பிரச்சனை. அதாவது இருக்கிறதுக்கு இருக்கிற இன்னைக்கு தேதியில காப்பாத்திட்டாலே போதும்.
ஆமா, பணம். ம். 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 உண்மை அதுதான்.
ஏதாச்சும் பண்ணீங்கன்னா தான் வம்பு வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் இப்ப இவங்களுக்கு என்ன சிக்கல்னாமா, இந்த இது மாதிரி அதாவது தனிமையில் இருக்கிறதா சிக்கல்.
ஆமா.
இந்த மாதிரி சோசியல் ஒர்க் ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான தேவையானது பண்ணாங்கன்னா யாருக்கும் எந்த துன்பமும் இல்லை.
ம். தெரிய வெளியே வேற பிரச்சனை தோணாது.
அவங்க அவங்க வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழ்வதற்கு அவங்கவுங்கள ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கணும்.
ம். ம்.
லைப்ரரிக்கு போறது,
சமுதாயத்துல இணைஞ்சிருக்கணும்.
கோயிலில் கும்பாபிஷேகம் பண்றது, பொது வேலை செய்யறது அப்படின்னு சொல்லி ஈடுபடுத்திக்கிட்டாங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே இந்த இது பாடம் நமக்கும் சேர்ந்து.
ம். ம்.
நம்ம இல்ல ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நாம இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
தனிமை தனிமை தோணாது. ஆமா. ம். ம். நல்லது நல்லது.
இது என்ன ஆகுன்னா இந்த மாதிரி சிக்கிக்கும் எங்கேயாவது போய் நட்பு வறட்சி ஆயிரும்.
அதான் அதான். ம். ம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
தனியா இருக்க எண்ணம் வராது.
ஆமாங்க, அதான் சிக்கலை கொண்டு வரும்.
ம். அதே மாதிரி நேற்று ஈரோட்ல
ம்
கொல்லம்பாளையம் ரயில்வே காலனி பக்கத்துல கஞ்சா வித்துட்டு இருக்காங்க.
ம் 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 ஐயோ.
இந்த தகவல் வந்து போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ
அஹ் கண் தொடர்ந்து கண்காணிச்சிருக்காங்க.
ஆ
போய் அங்கிருந்து ஒன்பது பேர்த்த பிடிச்சிட்டாங்க.
ஆ
பிடிச்சி அவங்க மேல கேஸ் போட்டாங்க. ஆனா அவங்க வந்து தொடர்ந்து இந்த பழக்கத்தை வச்சிருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க கஞ்சா வியாபாரம்.
அப்பாரா. ஆ ஆ ஆ
ஏன் போலீஸ்காரங்க வந்து துரிதமா செயல்பட்டு அவங்கள கைது பண்ணிட்டாங்க.
ம் சரி சரி சரி.
அப்புறம் சுகாதாரத்துறை வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ
இந்த சமயத்துல காய்ச்சல், சளி, இருமல் இருந்ததுன்னா நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க, உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போய் வைத்தியம் பார்த்துக்குங்க, என்னன்னு தெரிஞ்சுக்குங்க தேங்கி எங்க மழை காலத்துல தேங்கின மழை நீர்ல வந்து எங்கேயும் போகாதீங்க, அங்க கொசு உற்பத்தியாக வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ சரி ஆ சரி. ம் ஆ ஆ ம் ஆ சரி சரி.
வீட்டுல வந்து தொட்டி இருக்கு, தொட்டியில தண்ணி தேங்கி நிக்கி, அதுக்கான வாய்ப்பு தராதீங்க.
ஆ ஆ ம்
எந்த இடத்துலையும் வந்து தண்ணி தேங்குற மாதிரி வச்சிருக்காதீங்க அப்படிங்கிற அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ம் ஆமா. இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தண்ணி தண்ணி தேங்குச்சுன்னா அங்க கொசு உற்பத்தி ஆகுது.
ஆ ஆ
கொசு உற்பத்தி அனைத்து நோய்களுக்கும் வந்து அடிப்படையா இருக்குது.
ம்
எந்த இடத்துலையும் தண்ணி தேங்கறதுக்கு இடம் இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க.
கொடுக்கூடாது கொடுக்கூடாது.
ம் சொல்லுங்க.
இப்ப நம்ம பேரூராட்சி சம்பந்தமான ஒரு செய்தி வந்து அவங்களே நம்ம ஃபேஸ்புக்கில் வெளியிட்டிருக்காங்க.
ஆ சொல்லுங்க.
நம்ம பேரூராட்சி மன்றத்தில் வந்து புதிய கூட்ட நடத்துக்கான அரங்கம் திறந்திருக்காங்க.
அப்படியா, சிறப்பு. ம்
ஆமா ஆமா. நம்ம பேரூராட்சி தலைவர் அம்மா திருமதி கோபிநாத் அம்மா வந்து
சரிங்க.
அவங்க கூட்டம் நடத்துற மாதிரி புகைப்படம்லாம் வெளியிட்டிருக்காங்க.
ம் ம் சரி சரி.
நம்மளுடைய அரங்கம் வந்து அருமையா இருக்குது. கூட்டம் நடத்தக்கூடிய அரங்கம் வந்து
ம் புதிய கட்டடம்.
மே மேயர் கூட்டம்லாம் பார்ப்போம்ல டிவியில, அது மாதிரியான புகைப்படம் இருக்குது.
ஆமா ஆமா. ம்
அது நம்ம முதல் நேரில் போனால் ஐடியா கிடைக்கும். நல்லா போட்டு அரங்கமே அருமையாக இருக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம். ம்
புதிய அரங்கம் கட்டியிருப்பாங்க போல இருக்கு.
சரி சரி. ம் ம்
அது நம்ம அதை ஆய்வு பண்ணி நாளை செய்தியில் வெளியிடலாம்.
ஓகே ஓகே, நல்லது.
வேற ஏதாவது புதிய செய்தி இருக்குங்களா?
புதிய செய்தி வந்து பக்ரீத் பண்டிகை
ஆ
நேற்று வந்து பிறை தெரிஞ்சிருச்சாமா.
சரிங்க.
அதனால ஜூன் ஏழுல வந்து பக்ரீத் பண்டிகைன்னு சொல்லி அரசு வந்து அறிவிச்சிட்டாங்க முறைப்படி.
ஆ ஆ
அரசு தலைமை காஜி ஜூன் ஏழு பக்ரீத் பண்டிகை அப்படிங்கறத நேற்று அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க.
ஆ ஓ ஓ வெரி குட் வெரி குட். அபாரம்.
பிறை தெரிந்த பிறகு.
அதான் புரியுது புரியுது.
ம்
அப்புறம் ஊத்துக்குளியில வந்து கைலாசநாதர் திருப்பணி ஆலோசனை கூட்டம்.
ஊத்துக்குளியில.
ஆமா ஆமா, கைலாசநாதர் கோயில் இருக்குது.
ம் ம்
அதுக்கு வந்து திருப்பணி செய்யலாம்னு சொல்லி ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
சரி சரி. ம்
அது நல்லா, அது ஒரு செய்தி உங்களுக்கு.
சரி. இன்னொரு செய்தி விவசாயம் சம்பந்தப்பட்டது.
சொல்லுங்க. ஆ
இப்ப வந்து மழை பெய்யறதுனால வந்து எல்லா விளைநிலமும் விதைக்கிறதுக்கு ரெடியாகிறாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
தண்ணி வரப்போகுது, ஆத்து தண்ணி.
ம் ஆமாங்க.
அதனால வந்து இப்ப விதைகள் வந்து விற்பனை நடக்கு.
ஆ
இப்ப வந்து எந்த விதைகள் வந்து தரமான விதைகள், தரம் இல்லாத விதைகள்னு சொல்லி ஆய்வு செய்யறாங்க.
ம் சரி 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 சரி.
அப்படி ஆய்வு செஞ்சதுல ஈரோடு துணை இயக்குனர் ஒரு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு டன் விதைகளை வந்து விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டார்.
ம் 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 என்னங்க ஆனா சரியில்லை.
ஆமா, அது வந்து தரம் இல்லைன்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அதையெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க, மக்களுக்கு வந்து தரமான விதைகளை கொடுங்கன்னு சொல்லி நேற்று சொல்லிட்டார், ஆர்டர் போட்டார்.
அபாரம் அபாரம். ஆ
ஏன்னா அதை வந்து விதைச்ச உற்பத்தி குறைவாகி மக்கள் சிரமப்படுவாங்க.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு டன் விதைகளை வந்து தடை பண்ணிட்டார்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அது வேண்டாம்.
விதைக்கு பயன்படுத்துறதா உணவுக்கு பயன்படுத்திடுவாங்க, அவ்வளவுதான். ம் வீணாகாது.
ஆமா, அப்படி பண்ணிக்காண்டார்.
ம்
ஆமா ஆமாங்க. ம்
இப்போ வெளிநாட்டு முன் ஆ சொல்லுங்க சார்.
புதுவையில புதுவையில மதுபானங்கள் வந்து விலை குறைவா இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ
நம்ம மாநிலத்திலிருந்து அங்க போவாங்க.
ஆ
இப்ப அதனால அங்கேயும் வந்து விலையை உயர்த்திட்டாங்க அரசுக்கு.
ஆ ம் எங்க
புதுவை புதுவை மாநிலத்துல.
ம் அதை சம சமப்படுத்திட்டாங்க.
ஆமா ஆமா. ம்.
எல்லா பக்கம் ஒரே ரேட்.
எல்லாருக்கும் ஒரே ரேட்டு.
ஆ ஜிஎஸ்டி மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ ஆ
அப்புறம் சொல்லுங்க நீங்க.
ஆ வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கிறதுக்காக மத்திய அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாமா.
ம் ம். வெளிநாட்டு நிதி.
ஆமா, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் நமக்கு வந்து சுலபமா கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் தடையா இருக்குதோ அதெல்லாம் நீக்கிடலாம்.
ம் ம். சரி சரிங்க. ஆ ஆ.
அப்ப என்ன ஆகும், சுலபமா நமக்கு வந்து நிதிகள் வந்து தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும்
ஆமாங்க. ம் ம்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா.
சரி சரி. ம் ம்.
பருத்தி உற்பத்தியிலிருந்து விவசாயிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாங்களாமா.
ஓ, விவசாயிகள்லாம்.
பொதுவான கணிப்பு, பொதுவான பொதுவா இந்தியா முழுசும்
ம். பருத்தியிலிருந்து வேற வேற இதுக்கு வர்றாங்க.
ஆ வேற இதுக்கு போறாங்க. அது வந்து இப்ப எதிர்காலத்துல துணி தேவைகளை வந்து எப்படி குறைக்கும், பாஞ்சு சதவீதம் மாறிட்டாங்களாமா.
ம். ஓ, பாஞ்சு சதவீதம் மாறிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
பருத்தி உற்பத்தி குறைஞ்சா துணி ஜவுளி பொருளுக்கெல்லாம் சிரமமா இருக்கு.
ஒட்டுமொத்தமான சிக்கல் வரும், ஒட்டுமொத்தமான சிக்கல் வரும். அது தென்னிந்தியாவிலும் இருக்காமா, எட்டு பர்சன்ட் தென்னிந்தியாவில் இருக்காமா.
ஓ, சரி சரி. ம்.
இது ஒரு கவலை தரக்கூடிய செய்தியா சொல்றாங்க.
சரிங்க. ஆ.
கடல் போக்குவரத்துல வந்து மாற்றம் பண்ணணும், அது வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது.
கடல் போக்குவரத்து இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. இது உலக நாடுகள் உலக நாடுகள் செய்தி.
ம் ம். ம் ம். சரி சரி.
ஏன்னா அது கடல் கப்பல் மூலமா தான் நிறைய விஷயங்கள் சொல்லும்.
ஆமாம் ஆமாங்க. ம்.
அப்புறம் டெபாசிட்கான குறைந்தபட்ச காலத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் யோசனை சொல்லியிருக்குது.
குறைந்தபட்ச காலத்தை குறைக்கணும்னு.
ஆமா ஆமா. இப்போ உதாரணத்துக்கு நாற்பத்தஞ்சு நாள் எதுன்னு இருக்குது இப்போ, அதை இன்னும் கூட குறைக்கணும்.
ம். ஆமா. ஓ, குறைவான நாளம் இருந்தாலும் வட்டி கொடுக்கணும்.
ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி பாஞ்சு நாளைக்குலாம் கூட இருந்தாமா.
ஓ, சரி சரி. ம் ம்.
வெறும் பாஞ்சு நாள் இருந்தா கூட அதுக்கு வட்டி அதிகம்.
மக்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கு.
ஆமாங்க.
வீட்டுல வச்சிருக்கிற நேரம் போய் கொண்டு பேங்க்ல போட்டா வட்டி வரும்னு நினைப்பாங்க.
ஆமா, இப்போ ஒரு சின்ன ஒரு கைமாத்து மாதிரி
ம். அது அதுதாங்க.
ஒரு ஏழு நாள் கூட உண்டாமா.
ஓ, ஏழு நாள் கூட பரவாயில்லைங்களா?
இல்ல அதெல்லாம் கொண்டு வரணுங்கிறாங்க.
ம் ம் ம். சரி சரி.
இது வந்து இவங்க ரிசர்வ் பேங்க் சொல்லிக்கிற யோசனை, ஆணையம் இல்லை.
ம் ம் ம். யோசனை யோசனை.
அப்ப இந்த ஒவ்வொரு நிறுவனம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
சரிம்மா, வேற என்ன இருக்கா?
அப்படி அப்படி கொடுத்தா டெபாசிட் கூட அதிகம் கிடைக்கும்.
அதிகம் கிடைக்கும், அதிகம் கிடைக்கும். மக்களுக்கும் பயனு, வங்கிக்கும் பயன்,
ஆமா, பணப்புழக்கம் வந்து அதிகம் வரும்.
பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். அப்புறம் வீட்டில் வச்சுக்க வேண்டிய தேவை அவசியம் இருக்காதுல்ல.
ஆமா ஆமா ஆமா. தேவைப்பட்ட இடத்துக்குலாம் நினைப்பாங்க.
அப்ப என்ன ஆகும், ப பணம் வந்து எப்பவுமே புழக்கத்துலயே இருக்கும்.
ஆமா ஆமா. ம்
இப்போ நமக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு தான் ஒருத்தருக்கு தரணும்.
ம்.
இப்போ வீடே ஒருத்தர் காலி பண்றாங்க, அட்வான்ஸ் திருப்பி தரணும், பத்து நாள் ஆகும்னா கொண்டு ஏழு நாளைக்கு போட்டுடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்தாங்க கொடுத்துடலாம். ம்.
ஆ.